வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails with S K. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி ஒன்று பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் இரண்டாம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை இப்போது பார்க்கலாம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் மே வரை. வருட ஆரம்பத்திலே அற்புதமான கோச்சார கிரக நிலை உள்ளது. பரிவர்த்தனை யோகம். ஐந்துக்குரிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறார். பதினொன்றுக்குரிய புதன் ஐந்துவில் இருக்கிறார். இது பரிவர்த்தனையாகி உங்கள் ராசிநாதனுக்கு சூரியன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய்க்கு அற்புதமான பார்வை இருப்பதால் வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரை அற்புதமாக இருக்கும் முன்னேற்றம். பதினொன்றில் குரு பகவான் இருப்பதினாலும் அவர் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினாலும் வருட ஆரம்பத்தில் படிப்படியான முன்னேற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை செல்லும். சவால்கள். ஏழில் ராகு இருப்பதனால் திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி வகையிலும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத் தடையையும் பொருளாதாரத் தடையையும் ஒரு சில சங்கடங்களையும் குடும்பத்தில் கொடுப்பார். இருந்தாலும் குரு பார்வையால் பெரிய அளவில் பாதிப்பில்லாமல் கட்டுக்கடங்கி இருக்கும். கடந்த காலத் துன்பங்களுக்கு விடிவு. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உடல் உபாதை, விபத்து, நோய், வட்டி, கடன், தேவையற்ற பிரச்சனைகள் போன்ற பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு விடிவும் விமோசனமும் உடல் நலமும் பொருளாதார முன்னேற்றமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிச்சயமாக வரும் என்பதை எதிர்பார்க்கலாம். அஷ்டம சனியிலிருந்து நிவாரணம். இத்தனை சங்கடங்களுக்கும் மிக முக்கியமான காரணம் அஷ்டம சனிதான். பன்னிரண்டில் வரக்கூடிய குரு பகவான் ஜூன் இரண்டுக்கு பிறகு தனது சுப பார்வையால் தன் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கப் போகின்றார். அஷ்டம சனியிலிருந்து உங்களுக்கு விடிவும் விமோசனமும் பிறக்கப் போகிறது. அதனால் பலவிதமான துன்பங்களில் இருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். மிகப்பெரிய திருப்பு முனை உச்சம் பெறும் குருவின் பலன்கள் வருட ஆரம்பத்திலே சாதாரணமாக உங்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குரு பன்னிரண்டில் உச்சமடைந்த பிறகு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வரும். குரு பன்னிரண்டில் உச்சம். பதினொன்றில் இருந்த குரு பன்னிரண்டில் உச்சமடைந்தால் எப்படி நன்மை செய்வார் என்று சிலர் நினைக்கலாம். ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அவர் அங்கே உச்ச பலம் அடைவதால் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. விரிவான பலன்கள் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு. திருமணம் அண்ட் உறவுகள். இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் திருமண வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். காலதாமதமாக காத்திருந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு அற்புதமான முறையில் திருமண யோகம் கூடி வரும். அஷ்டம சனியின் சங்கடங்கள் நீங்கி கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழ்வீர்கள். பொருளாதார ஏற்றம். அஷ்டம சனி தாக்கம் குறைவதால் உடல் ரீதியான, மன ரீதியான, பொருளாதார ரீதியான சங்கடங்களிலிருந்து வெளியே வந்து பொருளாதார முன்னேற்றம் காண்பீர்கள். ஒருவர் சம்பாதித்த குடும்பத்தில் இனி உங்கள் பிள்ளைகளால் வருமானம் வரும். வீடு, வாகனம், குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் இருக்கும். சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான சுப கடன்களும் மிக எளிதாக கிடைக்கும். கல்வி மற்றும் வெளிநாடு. படிக்கும் மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியூர், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். வேலைக்காக வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிக எளிதாக உங்கள் காரியங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மிக மிக அற்புதமாக இருக்கும். தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் உண்டு. பிள்ளைகளால் பெருமை. பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய பொருளாதார ஏற்றமும் முன்னேற்றமும் உங்கள் வாழ்வில் காணப்போகிறீர்கள். சவால்கள் கட்டுக்குள். ஆறாம் வீட்டை பார்ப்பதால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்குகள், கடன் தொல்லைகள் எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அல்லது விலகிவிடும். எதிர்பாராத அதிர்ஷ்டம். எட்டாம் வீட்டை பார்ப்பதால் அஷ்டம சனி தாக்கம் குறையும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கும். முக்கிய எச்சரிக்கை. தந்தையாலும் தந்தை உறவாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். தந்தையின் உடல் நலத்திற்கு சில பாதிப்புகள் வரலாம். இந்த விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை. வருட முற்பகுதியை காட்டிலும் வருட பிற்பகுதியில் ஜூன் மாதத்திலிருந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி, இடமாற்றங்கள் அத்தனையும் உண்டு. அத்தனையும் வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் செல்லும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம்.
வருட ஆரம்பத்தில் கிரக நிலை அற்புதமாக அமைந்திருப்பதும் வருட பிற்பகுதியில் அஷ்டம சனியிலிருந்து குருவின் பார்வையால் நிவாரணம் கிடைப்பதும் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அடைவீர்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய Light Trails with S K சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.